நகராபிவிருத்தி அதிகார சபையின் ஒரு பிரதிநிதியாக இங்கு வந்திருக்கின்றேன், பிரதிப்பணிப்பாளர். நாங்களும் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாஸ்டர்ஸ் எல்லாம் முடிச்சு தான் வந்திருக்கிறோம். ஆனா இந்த ப்ராஜெக்ட் மெகா ப்ராஜெக்ட். ஆனா அதுக்கான அதுக்கான கன்சல்டன்சி சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறது சிஇஎஸ்எல் என்ற ஒரு அரச நிறுவனம் தான் இந்த ப்ராஜெக்டுக்கான கன்சல்டன்சி செய்யணும். Monthly progress report, risk assessment report எல்லாமே அவர்களால சமர்ப்பிக்கப்பட்டு மினிஸ்ட்ரி வரையும் போய்த்தான் மந்த்லி அதற்கான பண விடுவிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் உங்களுக்கு இன்று மதி இன்று பின்னேரம் வந்து நாங்க ஜிஏ கூட அரசு அதிபர் கூடாக அந்த ரிப்போர்ட் எல்லாம் எங்களால சமர்ப்பிக்க வைக்க முடியும். ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு அதிகாரியையும் நீங்கள் இப்படி தாக்கி கதைப்பது என்பது உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
கௌரவ சகோதரி, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அஞ்சு ஃபேஸ் இருக்கிறதா சொல்லுங்க பாப்போம். அஞ்சு ஃபேஸ் இருக்கு, ஏழு சொல்லுங்க பாப்போம். பேசிக் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேஜ். இல்ல இல்ல, நீங்க நீங்க அஞ்சு ஃபேஸ் இருக்கு அறிகிறார்கள். உங்களுக்கு முதல் பக்கமே தெரியாம இருக்கு.
நடந்து கொள்ள தெரியாட்டி வந்து ஆட்களை நீங்க வெளியேற்றுங்க.
அரச அதிகாரிகளை அவமதிப்பதாகவே கருதுகின்றேன். இதில் நான் விவாதிக்க வரவில்லை.
இல்ல, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கிறோம்னு சொல்றார்கள். முதல் பக்கத்தில் இருக்கிற அஞ்சு ஃபேஸ் இல்ல இல்ல
எல்லா டிகிரியும் எல்லாரும் பதிவு பண்ணித்தான் வரணும்னா அதுக்குத்தான் இந்த அதிகார இந்த கூட்டத்திலே எங்களுக்கான ஒரு அதிகாரம் தந்துதான் நாங்க இங்கு வர.
சரி, அதிகாரம் தந்ததால உங்களுடைய ப்ரொஜெக்ட் ஃபெயில் ஆகியிருக்கிறபடியால் உங்களுடைய ப்ரொஜெக்ட் ஃபெயில் ஆகியிருக்கிறபடியால் மக்கள் பிரச்சனையில பொது கணக்கை பொது பணத்தை பாதித்திருக்கிறதாலதான் பொது பணத்தை விரயம் செய்கிறது என்ற அடிப்படையில மாத்திரமே உங்களோட கேள்வி கேட்டேன். உங்களுடைய கேள்வி கேட்கிற அதிகாரம் மக்கள் பிரதியின் அடிப்படையில் எனக்கு இருக்கு. அதை நீங்க திருப்பி
ஒரு விடயம் இல்ல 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 ஒரு விடயத்தை நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா, நாங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்டு அவங்க சொன்னாங்க இன்னைக்கு பின்னேறதுக்குள்ள நாங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் தாரு. அதுக்கு மேல என்ன வேணும்? இன்னும் சும்மா வீண் தர்க்கம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. உங்கள்கிட்ட வந்து என்ன ஒருங்கிணைப்பு குழு கூட்டமா அல்லது வேற எதுமாங்கிற பிரச்சனை வருதா நமக்கு? ஏன்னா ஆக்கள்
கௌரவ அமைச்சர் அவர் சொன்னபடி தான் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்க வேண்டும்.
இல்ல இல்ல அதெல்லாம் அவர் மாஸ்டர் முடிச்சாங்களா முடிக்கலாங்கிறது அந்த விவாதம் உங்களை தேவைப்படாது.
இருக்கு. அவர் சொன்னதுக்கு அர்த்தம் கேட்டேன்னா, ஃபர்ஸ்ட் பேஜ்ல ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரொஜெக்ட்டுக்கு அஞ்சு பேஜ் இருக்கு.
சரியா? சரியா?
ஃபர்ஸ்ட் பேஜ் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஃபர்ஸ்ட் பேஜ் அவர் தான் கேட்டேன்.
அந்த சரியா?
இது மாதிரி இருக்குன்னா நாங்கள் காட்டி வச்சா எங்களுக்கு முடிக்கணும்.
இந்த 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 ஒருங்கிணைப்பு கூட்டத்தை ஏன்னு கேட்டா மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், இதுக்கு டைம் போய் கொண்டிருக்கின்றது. சரியா? அதனால ப்ளீஸ் அதனால வந்து இதை குழப்பணும் என்று நினைக்காதீங்க. சரியா?
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு திருப்பியும் நான் ஒரு பக்கம் தாங்க. இந்த மீட்டிங் வந்து ப்ரொடக்டிவிட்டியா ப்ரொடக்டிவிட்டியா செய்ய வேண்டுமா அல்லது இந்த மீட்டிங்ல யாரையும் யாருமே கேள்வி கேட்கலாத நீங்க இதுதான் செய்தல் என்பதுதான்
கேள்வி கேள்வி இந்த அர்ஜுனா, நீங்க கேள்வி கேட்டீங்க, அவங்க கேள்விக்கு அழகா பதில் சொன்னாங்க தானே.
Right, அந்த பதிலுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் அனுப்பணும் சொன்ன பிறகு அவர் மைக் எடுத்து சொல்லியிருக்கிறார். மைக் எடுத்து சொல்லியிருக்கா தான் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கிறேன். அதான் தான் கேட்டேன். அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாஸ்டர்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல initiation, planning, execution, monitoring, evaluation, close அஞ்சு பேஜ் இருக்கு.
நீங்க
அதை தான் கேட்டேன். நன்றி.
நான் நான் உங்களை உங்களோட அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களோட உரிமையை பாதுகாப்பது போலவே இங்க இருக்கின்ற அரசியல் அதிகார அரசு அதிகாரிகளுடைய உரிமையை நான் பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கு.
அவரோட.
அப்ப அதனால வந்து இங்கன வந்து நாங்க பாராளுமன்ற உறுப்பினர்ங்கிறது உண்மைதான், தலைவருங்கிறது உண்மைதான், அதற்கண்டு அவர்களுக்கு கீழானவர்கள் அல்ல. அதனால வேண்டி நாங்க எடுத்துக்கொண்ட நாங்களும் அந்த இடத்துல இருந்து வந்திருக்கின்றோங்கிறத மறந்து விட்டு அவர்களுக்கு வீணான கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று பிளீஸ் நான் கேட்டுக்கொள்றேன்.